Kovai Mirror செய்திகள்.
அப்துல் கலாம் பள்ளி கணினிகள் வழங்கிய ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சிறந்த விஞ்ஞானிகளுக்காக மாணவர்களின் கல்விக்கு பயனுள்ளதாக அமையும் என நம்பிக்கை. ஏ.பி.ஜே அப்துல் கலாமின் ட்ரீம் ஸ்பெஷல் ஸ்கூல் பள்ளிக்கு மாணவர்களுக்கு கல்வி பயில ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சங்கத்தின் சார்பாக கணினிகள் வழங்கப்பட்டது. இதுகுறித்து ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சங்கத்தை சேர்ந்த ராஜா என்பவர் பேசும்போது, ஸ்மார்ட் சிட்டி சார்பில் பள்ளியில் ஐந்து குழந்தைகளுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் வழங்கப்பட்டு இருப்பதாகவும், குழந்தைகளுக்கு ஏ.ஐ குவாடினேஷனுக்காகவும், டிஜிட்டல் இன்டர்ஃபேஸ்க்காகவும் கணினி கேட்டதாகவும், அதை அவர்கள் செய்து கொடுத்து இருப்பதாகவும், இது அவர்களின் கல்விக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில் இதை அமைத்து கொடுத்து இருப்பதாக தெரிவித்தனர்.
வணக்கம், நான் ரொட்டேரியன் முர்துசா எம் ராஜா. ஆஹ் என்னோட பிரசிடென்ட் ரொட்டேரியன் நிதின் ஷாவோட rotary club of Coimbatore smart city மூலமாக டேட் ஸ்கூலில் ஒரு அஞ்சு கம்ப்யூட்டர் சிஸ்டம் குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்கு வேணும்னாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணிவிட்டு latest systems with the latest கன்ஃபிகரேஷனோட இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். குழந்தைங்களுக்கு hand eye coordination and digital இன்டர்ஃபேஸ்க்காக அவங்க ரிக்வஸ்ட் பண்ணாங்க. இது வந்துட்டு அவங்களோட எஜுகேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டனால நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இனாகுரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you.
Doctor A P J Abdul Kalam dream special school. நம்ம ஸ்கூல் வந்து ஏர்லி இன்டர்வென்ஷன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Early intervention zero to eight years. அதுக்கப்புறம் we have readiness அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இருக்கு. அது நைன் டு